வணக்கம். Sri Home Trends Mallika teacher வந்தாச்சு. மல்லி வந்தாச்சு. மல்லி வந்துட்டு அப்பயே கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு டைமை கொடுத்து மெல்லமா போட்டு போறோம். லேட் ஆயிடுச்சு மல்லி வந்தது. பன்னெண்டு மணி டைம் கொடுத்தா இப்பதான் வந்துச்சு. சரி, பல்லு வந்து ரொம்ப அழகா இருக்கு. Rate சூப்பரா இருக்கு.
Thousand one double nine Keerthi
ஃபுல்லா ஜம்தானி த்ரெட். அது கதவு திறக்கணும்னா எனக்கு டவர் கிடைக்காது, அங்கதான் இருக்கு மோடம். தௌசண்ட் ஒன் டபுள் நைன் இதெல்லாம். இன்னைக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் போட்டிருக்கேன், எல்லார்கிட்டையும் வாங்கிக்கோங்க. ஸ்பான்சர்ஸோட நேமும் போட்டுட்டே தான் இருக்கேன். ஓகே, thank you. இது தௌசண்ட் ஒன் டபுள் நைனா?
ஆமாங்க.
பல்லு ஏய் ரொம்ப அழகான கலர் மல்லி எல்லாமே. தௌசண்ட் ஒன் டபுள் நைன். புதுசு கண்ணா புதுசு, எல்லாமே பொங்கல் ஸ்பெஷல். மல்லிகா டீச்சருக்கு தான், நம்ம மல்லி மாது தான். Sri Home Trends Mallika teacher. அடி தூள் கோபால் பல்லு அண்ட் பிளவுஸ். Sri Home Trends பல்லு அண்ட் பிளவுஸ். இதுவும் அதே தான். அந்த கலர் தான் மேம் ஹைலைட்டு, கலர் தான். பல்லு அண்ட் பிளவுஸ். அந்த கிரீன்ல மஸ்டர்டும் அந்த பிங்க் பிங்க் பீச்ல மஸ்டர்டு இந்த கலரும் பீச்சும் வார்த்தையில எல்லாம் சொல்ல முடியாது மேம். பிங்க்ல எல்லாம் அல்டிமேட் கலர், ஃபென்டாஸ்டிக் கலர். பல்லு அண்ட் பிளவுஸ். அடி தூளா தங்கம் மல்லிகா டீச்சர். This is Mallika teacher நம்ம. ஆனா நான் நினைச்சேன் இதை பார்க்கும்போது இதுதான் சாரின்னு பார்த்தா டக்குன்னு இது சாரி வருது, இது பல்லு அண்ட் பிளவுஸ். சுட சுட புக்கிங் போடலாமா? Thousand one double nine free shipping தானே?
ஆமாங்க Keerthi.
Free shipping Tamil Nadu.
Tamil Nadu free.
Buy two pan India, அவ்வளவுதான்.
Pan India.
பல்லு அண்ட் பிளவுஸ் இதெல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. கலர் தான் மேம் ஹைலைட், எல்லாமே கலர் தான். சூப்பரா இருக்கு கலர், ஃபென்டாஸ்டிக் வேவ்ஸ் பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கக்கூடிய பல்லு அண்ட் பிளவுஸ். அல்டிமேட்டா இருக்கக்கூடிய ஸ்பெஷல் வெரைட்டி. சுட்டு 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 போடலாமா? புக்கிங் போட்டுக்கோங்க. இது எப்படி இருக்கு பாருங்க, ப்ளூ கலருக்கு அந்த எல்லோ கலர், அவ்வளவு அழகா இருக்கக்கூடிய அந்த yellow colour combination. Very beautiful colours. Lunch இந்த முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் முடிச்சோடனே லஞ்ச் தான். தயவு செஞ்சு மன்னிச்சு. சாப்பிட்டேன்னா சாரா காஸ்மெட்டிக்ல இருந்து மில்கி ஷீரா வாங்கினேன், பட் பாட்டில் தான் இருக்கு. கால் பாட்டில் லீக்கேஜ் ஆயிடுச்சு. பரவாயில்ல தங்கம், மாத்தி கொடுத்துருவாங்க, அதெல்லாம் கவலைப்படாதீங்க. வசந்தமா மாத்தி கொடுக்க சொல்றேன், மாத்திக்கோங்க மாத்திக்கோங்க மாத்திக்கோங்க. பல்லு one blouse rate thousand one double nine.
Thousand one double nine.
ஃபுல்லா வேவ்ஸ் டிசைன். பொய் சொல்ல மாட்டீங்கல்ல? உங்களுக்கு அந்த ஓபன் வீடியோ இருக்கா, அது காமிச்சுக்கிறீங்களா? பல்லு ஒன் பிளவுஸ் ஓபன் வீடியோ காமிச்சு வாங்கிக்கோங்க மேம். சில நேரங்கள்ல கொரியர்ல அது தப்பு கிடையாது, மாத்திக்கலாம். பல்லு ஒன் பிளவுஸ் சூப்பரா இருக்கு. இது thousand one double nine.
One double nine.
சுட சுட புக்கிங் போடலாமா? Are you ready? I am ready. Are you ready? I am ready. இதுவும் அதே தான், thousand one double nine. பல்லு ஒன் பிளவுஸ் சூப்பரா இருக்குங்க. கலர் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கக்கூடிய கலர் இதெல்லாம். தௌசண்ட் ஒன் டபுள் நைன் இதெல்லாம் அல்டிமேட்டா இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. பல்லு அண்ட் பிளவுஸ் என்னையா கலர் இதெல்லாம், என்னடா சொல்றது, என்னவென்று சொல்வத மல்லியே. இன்னைக்கு என்னவோ பண்ணிட்டு வந்திருக்கிற, பட்டாசா கிளப்பி இருக்கிற. பல்லு அண்ட் பிளவுஸ் வார்த்தையில சொல்ல முடியாது மேம். மல்லி இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறதெல்லாம் சூப்பரா இருக்கு. இந்த கலரை மட்டும் பாருங்க. பல்லு and blouse thousand one double nine. என்ன இது இது ஃபேஷன் அது? இவ்வளோ வெரைட்டி கொண்டு வந்திருக்க இதுல இவ்வளோ கலர்ஸா இது ஆகுது.
ஆமாங்க கீர்த்திமா. இது இப்போ
Thank you. அப்பவே அனுப்பிட்டியா தங்கம்? கண்டிப்பா மாத்தி கொடுப்பாங்க அவங்க. ரெண்டு நாள் எல்லாரும் உடம்பு சரியில்லை, ரெண்டு நாள் இங்க ஆட்டம் ஓவர் ஆட்டம் ரெண்டு நாள். அதனால எல்லாம் டிராவலிங்ல இருந்தது சேரல. அதாங்க நீ மட்டும் எப்படி ஊர் சுத்திட்டே இருக்கேன்னாங்க. ஏன் பொழப்பு அப்படி? பிள்ளைங்கள என்னோட பிள்ளைங்க எதிர்பார்ப்பாங்களே.
நாங்க இன்னைக்கு சேலம் தான் இருப்பாங்க.
ஐயோ, ரொம்ப அழகா இருக்கு. இது எவ்வளவு
இது தௌசண்ட் டூ டபுள் நைன் கீர்த்திமா.
சூப்பரா இருக்கு. இப்ப இது ஃபேஷன் அகைன் இது ஃபேஷன் வந்திருக்கு.
ஆமாங்க, இது எனக்கு எனக்கு
தௌசண்ட் டூ டபுள் நைன். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகழகான Sri Home Trends Mallika teacher. பிரிமா கை வலிக்கு எனக்கு பிரிச்சு கொடு.
நான் இப்படியே காமிச்சு தரேன்மா.
இல்ல எனக்கு அது காமிக்கிறது கொஞ்சம் கூட வியூ கிடைக்காது இல்ல, ஓரளவுக்கு பிரிங்க மேம்.
சரி,
இதெல்லாம் ரா சில்க் மேம். ரா சில்க்ல சாஃப்ட் ரா சில்க்னு சொல்லுவோம். இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் மேம். பல்லு ஒன் பிளவுஸ் அதெல்லாம் காட்டன் பை டசார். அது மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப சாஃப்ட் டசார் வெரைட்டிஸ் அதெல்லாம். Cotton by tussar with Jamdani, threaded Jamdani. அது இதெல்லாமே இந்த பொங்கலுக்காக ஸ்பெசிபிக்கா லான்ச் பண்ணிருக்கிறது. Thousand two double nine free shipping. எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங். இது இன்னும் சாஃப்ட். இதுல பேப்பர் இருக்கு. பேப்பர் இருக்கனால இன்னும் soft. Thousand two double nine தான் இதுவும் இல்லையா? இதுவும் தௌசண்ட் டூ டபுள் நைன் தான். பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பரா இருக்குல்ல border. Thousand two double nine தான். இதுவும் தௌசண்ட் டூ டபுள் நைன் தான். பிளாக் கலர்ல அந்த ஸ்ட்ரைப்ஸ் வரும், ஜரி பார்டர் வரும். பல்லு and blouse thousand two double nine.
இது நீங்க லாஸ்ட் டைம் கொடுத்தீங்க, நல்லா ஒர்க்.
ரொம்ப அழகா இருக்கு மேம். பொங்கலுக்கு எங்க பிள்ளைங்களுக்கு எல்லாம் நல்ல இன்னைக்கு நிறைய போட்டிருக்கேன் மேம் கலெக்ஷன்ஸ். எங்க பிள்ளைங்களுக்கு எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க மேம். இது லாஸ்ட் டைம் பயங்கரமா போச்சா?
இது நீங்க கொடுத்தது ஆ பயங்கர
பயங்கர ஹிட் சாரியா அது லாஸ்ட் டைம். இது வந்து எவ்வளவு வருது?
Triple nine
Triple nine. ஆக்சுவலா இந்த கலர் எனக்கு வேணும். ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்குது கலர், பட்டு மாதிரி இருக்கு. இது ட்ரிபிள் நைனா மேம்?
ஆ எல்லாமே
அப்படியே பட்டு லுக்கு மேம் இது ட்ரிபிள் நைனு. மல்லி இன்னைக்கு கலை கட்டிட்டா. சூப்பர் மல்லி, குவாலிட்டி ஸ்பீக்ஸ் மேம். இதெல்லாமே ட்ரிபிள் நைன். சுட சுட போடுங்க புக்கிங்க. தௌசண்ட் டூ டபுள் நைனுக்கு very beautiful value for money. Thank you Thangam. Yeah love you Thangam. This is the pallu, this is the blouse. அடி தூள் கோபால். தௌசண்ட் டூ டபுள் நைன் தான். ஆனா பிரீமியம். இதெல்லாம் two tone, three tone, டொன்ட டோன் எல்லா கலரும் இதுல மிக்ஸ் ஆகி பல மடங்கு. மல்லி ஆனா இதெல்லாம் நீ கட்டுனா வந்து மல்லி ஒரு ஐநூறு பீஸ் வேணும்.
வச்சிருக்கேன் கீர்த்திமா, இதுல வச்சிருக்கேன்.
இதுல மட்டும் வச்சிருக்கியா?
இது மட்டும் இந்த கலர் இப்பதான் எடுத்துட்டு வந்தேன். லாஸ்ட் டைம் நாம கொடுக்கல, அதனாலேயே மல்டிபிள்ஸ் வச்சுதான் எடுத்துட்டு வந்தேன்.
ம் கொடுத்துடலாமா?
ம்
சோ பல்லு மல்லிகா மேம் சாரி ஆல்வேஸ் சூப்பரா. திவ்யா கவி மேம் யூடியூப்ல கொடுத்துருக்காங்க உனக்கு ரிவ்யூ.
Thank you ma'am.
YouTube live போடுறீங்களா?
ஆ
டெய்லி போடணும் சரியா? சோ பியூட்டி என்னது அது யாருது? அப்ப அது எதுக்கு?
இது இப்போ
பல்லு அண்ட் பிளவுஸ் பியூட்டிஃபுல்லா இருக்கு கலர். எவ்வளவு இது? Thousand two triple nine.
Triple nine.
இதெல்லாம் போடு போடு, பரவாயில்ல, டக் டக்குன்னு போடு, கொண்டு வா. அடிச்சு நவுத்து. இன்னும் நான் வரத்துக்குலாம் எதிர்பார்க்காதீங்க, லேட் ஆகும்.
Thousand one double nine.
அடுத்தது நான் தீ பொங்கல் முடிஞ்சுதான் வர மாதிரி இருக்கும். இல்லைன்னா பொங்கலுக்கு நடுவுல வரேன், அங்க வந்து வந்துடுறீங்களா? பொள்ளாச்சி வந்து வந்துடுறீங்களா? பல்லு one blouse thousand one double nine.
One double nine.
Pollachi வருவேன், ஆனா இந்த வீக் வேணுன்றவங்க வந்துருங்க. பொள்ளாச்சிக்கு நான் டைம் கொடுத்துறேன். பல்லு ஒன் பிளவுஸ் சூப்பரா இருக்கும். ஏன்னா சுஜிக்காக இந்த பொண்ணு சாஃப்ட் ஸ்வீட், அது அழகு கலர், ஃபுல்லா டியூ டிராப்ஸ், பியூட்டிஃபுல் கலர். பல்லு ஒன் பிளவுஸ். அந்த ஒரு விஷயத்தால அவளுக்கு ஸ்டாக் வந்திருக்கு புதுசு நிறைய, அதனால வர சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன். அழகு கலர் இது, ஃபென்டாஸ்டிக். பல்லு ஒன் பிளவுஸ் சூப்பரா இருக்கு. Thousand one double nine.
One double nine. எது இம்பார்ட்டன்ட் கலர் அப்படியே இருக்குல்ல, இது போட்டாங்க பரவாயில்லையா?
ம் ஏன் இப்ப எல்லாமே தான் எல்லாரும் போடுறீங்க, ஏன் என்ன பிரச்சனை?
Thousand two double nine.
Thousand two double nine. இது வேற லெவல்ல இருக்கு. ஐயோ பட்டு மாதிரி என்னவென்று சொல்வதம்மா.
இதுலயும் உங்களுக்கு மல்டிபிள்ஸ் இருக்கு.
Thousand two double nine சூப்பரா இருக்கு.
Shipping pan India free shipping.
Pan India free shipping கொடுக்குறாங்க.
இந்த சாரிக்கு இருக்கு
தௌசண்ட் டூ டபுள் நைன் இதுக்கு இதுக்கு மட்டும் பேன் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறாங்க. Thousand two double nine. இதுல எவ்வளவு பீசஸ் வேணும்னாலும் கிடைக்கும். நியூ லான்ச்சிங். இது எல்லாமே பொங்கலுக்காகவே லான்ச் பண்ணிருக்கா மல்லி. Thousand two double nine raw silk ma'am, back weaving எதுவுமே குத்தாதுடா. அப்படி ஒரு குவாலிட்டி, நான் தரேன் கேரண்டி. அப்படியே தொடும் போது புஜுக்கு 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 புஜுக்குன்னு போடுவோமா. சுட சுட புக்கிங் கண்டிப்பா. பல்லு one blouse thousand two double nine.
Double nine.
இது தௌசண்ட் டூ டபுள் நைன். இதுவுமே அந்த பிளாரஸ் அண்ட் கிரீன்ல பிளாக். கடவுள் அருள் நிறைந்து இருக்கும். Thank you அம்மா. இன்னும் நிறைய என் பிள்ளைங்க சாதிக்கணுமா, அதுக்காக ஓடுறேன், அவ்வளவுதான். இதெல்லாமே
Thousand two double nine.
thousand Two சூப்பரா இருக்கு மல்லி. நானே இதுல ரெண்டு புடவை எடுத்துடலாமான்னு பாக்குறேன். ரொம்ப அழகா நம்மள இம்ப்ரெஸ் பண்ணுது மேம். ரொம்ப புடவை வர வர ma'am. Raw silk ma'am, soft raw silk, premium quality, எதுவுமே குத்தாது, வெயிட் இருக்காது, சொரசொரப்பு இருக்காது. அடி தூள் கெத்தா இருக்கும். சுட சுட புக்கிங் போட்டுக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங் பேன் இந்தியா. இந்த சாரிக்கு மட்டும் தௌசண்ட் டூ டபுள் நைனுக்கு எத்து காமிச்சிட்டேன். சூப்பர் மல்லி, மடிச்சுட்டு போ. சூப்பர் சூப்பர் மல்லி, லைஃப்ல சாதிக்கிற. ஓகே, அடி தூளா கிளப்புறோம். இதுக்கு மேல இன்னும் வேற லெவல் உனக்கு ஹோல்சேல் கனெக்ட் இனிமே நிறைய வரும்.